ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. திருப்பதி சென்று திரும்பி வந்தா திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ராசிக்காரங்க திருப்பதி போனா தீராத கடனாளியா ஆவாங்க. அது எந்த ராசிக்காரங்க? திருப்பதி செல்லக்கூடாத ராசி யாரு? திருப்பதி சென்றால் நன்மைகளை பெறக்கூடிய ராசிகள் யாரு அப்படிங்கறதுதான் இந்த பதிவுல உங்களுக்காக நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பதி அப்படின்னு பேரை சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா திருப்பதி ஏழுமலையானோ அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதமா தரக்கூடிய லட்டு தாங்க எல்லோருக்குமே பெரும்பாலும் ஞாபகம் வரும். திருப்பதி நினைவுக்கு வந்த உடனே நாம அங்க போனா என்ன மாதிரியான நன்மைகளை பெற முடியும், திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய முன்னேற்றம் என்ன, இதை பத்தியுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே அந்த கஷ்டத்தை நீக்கக்கூடிய ஒரு வல்லமை திருப்பதி ஏழுமலையானுக்கு உண்டு. திருப்பதிக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையுமே தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். இப்படி இருக்கக்கூடிய நிலையில இங்கு வரக்கூடிய பக்தர்கள் எந்த ராசி, அந்த ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டா ரொம்பவுமே நல்லது. நீங்க ஏற்கனவே திருப்பதி போயிருக்கீங்க அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இது வரைக்கும் திருப்பதி போகாதவங்களா இருந்தா அதையுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. திருப்பதி ஏழுமலையான உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? நிறைய பேருக்கு திருப்பதி ஏழுமலையான் ரொம்பவுமே இஷ்ட தெய்வமா இருப்பாங்க. ஏழுமலையான நம்பினவங்க கைவிடப்பட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதுவுமே இருக்கு. இந்த அற்புதமான தெய்வீக சக்தி நிறைந்த ஒரு இடம் தாங்க திருப்பதி ஏழுமலையான் திருத்தலம். வாழ்க்கையில கஷ்டப்படக்கூடிய பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுக்கு கோடானு கோடி கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. இப்படி எண்ணற்ற பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு திருத்தலமும் இந்த திருப்பதி ஏழுமலையான் திருத்தலம் தான். அற்புதமான தெய்வீக சக்தி கொண்ட பெருமாளின் கோவில் இது. சந்திரனின் கதிர்வீச்சுகள் அதிகமா இங்கு இருப்பதா ஐதீகம் சொல்லுது. அதனாலதான் இந்த கோவில்ல எப்பொழுதுமே செல்வ செலம் நிலைத்து இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுமே இருக்கு. சந்திரனின் ஆதிக்கம் திருப்பதியில அதிகமா இருக்கும். அதனால சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த ராசிக்காரங்களும் நட்சத்திரக்காரங்களும் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா ரொம்பவுமே நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். பொதுவா ஒருத்தவங்களோட ஜாதக கட்டத்துல சந்திரன் சரியான இடத்துல மட்டும் அமைஞ்சிருந்தார்னா அவங்க கட்டாயம் யோகக்காரங்களா இருப்பீங்க. நம்முடைய இந்தியாவிலேயே சந்திரனின் ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி எது அப்படின்னு கேட்டா இந்த திருப்பதி மலை தான். அதாவது சந்திர பகவானோட ஒளிக்கதிர் இருக்கு இல்லையா, அது அதிகமா இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் இந்த இடம் செல்வ நிலம் நிறைந்து காணப்படுது.
அது மட்டும் இல்லாம ராமானுஜரின் எந்திர சக்கரங்களுமே இங்கு இருக்கு. இங்குள்ள செல்வத்திற்கு ஒரு காரணமா இதுவுமே சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு நாம போனா ஜாதக தோஷம், கிரக தோஷம், புத்திர தோஷம் இருந்தாலுமே விரைவில் நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையா பல பக்தர்களால் நம்பப்படுது. இங்க போய் நிறைய பேருக்கு இந்த வேண்டுதலுமே நிறைவேற்கு. அங்க வந்திருக்கக்கூடிய பக்தர்களை கேட்டாவே சொல்லுவாங்க பாருங்க, நிறைய விதமான கஷ்டங்கள் தீர்ந்திருக்கு, எங்களோட வேண்டுதல் நிறைவேற்கு அப்படின்னு வந்திருப்பாங்க. நிறைய பேர் இங்க அவங்களோட நிறைவேறிய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக தான் வந்திருப்பாங்க. புத்திர தோஷம் கூட இங்க போனா நீங்கும். இதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. திருப்பதி ஏழுமலையான் பரிபூரண அருளுமே கிடைக்கும். ஆனா சில ராசிக்காரங்க திருப்பதி கோவிலுக்கு அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன், அது யாரு அப்படின்னு பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செஞ்சா அதிர்ஷ்டம் கிடைக்கும். இது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாம வெறும் காலோட நாம தலையை உயர்த்தி வச்சுக்கிட்டு திருப்பதி மலையை நடந்தா நம்மளோட உடலுல ரத்த ஓட்டம் சீரா இயங்க தொடங்கும். வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள், மன வளர்ச்சி குன்றியவங்க திருப்பதி மலையில நடந்து செல்வது ரொம்பவுமே நல்லது. குறிப்பா திருப்பதி சென்று திங்கட்கிழமை தங்கினால் அதிக விதமான நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். திங்கட்கிழமையில சந்திரனின் கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். அடுத்த முறை நீங்க திருப்பதி போற மாதிரி இருந்தா இந்த திங்கட்கிழமையில அங்க போய் தங்குற மாதிரி பிளான் பண்ணி போங்க. அது ரொம்பவுமே நல்லதுதான். அது மட்டும் இல்லாம பண பிரச்சனை உங்களுக்கு நிறைய இருக்கா? மாதத்தின் முதல் திங்கட்கிழமையில, அதுவும் தமிழ் மாதத்துல முதல் திங்கட்கிழமையில நீங்க திருப்பதி சென்று ஏழுமலையான தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. வார இறுதிக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ நிலை வருவதை நீங்க கண் கூட காண முடியும். இந்த ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா. இதை நிறைய பேர் ரொம்பவுமே நம்பிக்கையா செய்யறாங்க. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர இதுவுமே ஒரு நல்ல ஒரு வகையில அமையும். திருப்பதி யாத்திரையில வாழ்க்கையில வளம் பெருகும் என்பது பக்தர்களின் அதீத நம்பிக்கையா இருக்கு. ஆனா இந்த ஒரு 3 ராசிகள் மட்டும் திருப்பதிக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அது எந்த ராசி, அதை மீறி போனா ஏன் கடனாளியா ஆறீங்க அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். அந்த ராசிக்காரங்க யாரு அப்படின்னு பார்த்தா சிம்மம், தனுசு, கும்பம். இந்த ராசியை தவிர மத்த 9 ராசிக்காரங்களுமே எப்ப வேணாலும் நீங்க திருப்பதி போகலாம், எப்பவுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனா இந்த சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 3 ராசிக்காரங்க மட்டும் உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு எப்போ நீங்க திருப்பதி போனா நல்லது நடக்கும், உங்களுக்கு எப்ப சந்திரன் திசை நடக்குது, சந்திரன் புத்தி நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்க போனா ரொம்பவுமே நல்லது. மற்ற சமயத்துல நீங்க நினைச்சப்பெல்லாம் போலாமான்னு கேட்டா அது கூடாது. ஏன்னா உங்களுக்கு சந்திரனின் கதிர்வீச்சு குறைவா இருக்கிறதுனால நீங்க அங்க போகும்போது இன்னும் தான் கஷ்டம் வரும் அப்படின்னு ஐதீகம் சொல்லுது. இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் 3 ராசிக்காரங்களும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். மற்றபடி அனைத்து ராசிக்காரங்களுமே திருப்பதி எப்ப வேணாலும் போலாம். உங்களோட அனைத்து வேண்டுதல்களுமே நிறைவேற திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார்.
மேலும் இந்த 3 ராசிக்காரங்களுமே எப்பவுமே திருப்பதி போக கூடாதா அப்படின்னு கேட்டா கட்டாயம் இல்லை. உங்களோடது சந்திரனின் புத்தி, சந்திரனின் திசை நல்லா இருக்கும்போது நீங்க போனீங்கன்னா நீங்களுமே நல்ல செல்வ நிலை மேலோங்க திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்குமே உறுதுணையா இருப்பார். நீங்களுமே அந்த சமயத்துல திருப்பதி போலாம். இந்த 3 ராசிக்காரங்களும் பொதுவாகவே சந்திர பகவானால பாதிக்கப்படுவதா சாஸ்திரங்கள் சொல்லுது. ஜாதகத்துல சந்திர பகவான் சரியான நிலையில இருந்தா அப்படிப்பட்டவங்க சந்திர தேவனின் அருளை பரிபூரணமா பெறுவாங்க இல்லையா? திருப்பதி மலையிலையுமே சந்திரனின் நில ஒளி கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். இதனாலதான் இந்த ராசிக்காரங்க திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு ஐதீகமாவே சொல்றாங்க. அப்படிப்பட்டவங்க தொடர்ந்து திருப்பதிக்கு சென்றா கடனாளியும் ஆவாங்க அப்படின்னு நம்மளோட ஐதீகம் சொல்லுது. வருடத்திற்கு ஒரு முறை சென்றால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஒரு வருடத்துல திருப்பதிக்கு அடிக்கடி சென்றா வியாபாரத்துல பெரும் நஷ்டம் ஏற்படுறது நிறைய பேர் வாழ்க்கையில நடந்திருக்கு இந்த 3 ராசிக்காரங்கள்ல. இதுக்கு முக்கிய காரணம் திருப்பதியில சந்திரனின் தாக்கம் அதிகமா இருக்கிறதுனாலதான் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. இது போன்ற பிரச்சனைகளை நீங்கணும், நீங்க அந்த பிரச்சனையிலிருந்து விலகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திருப்பதிக்கு அடிக்கடி போகிறத தவிர்க்கிறது நல்லது. இந்த ராசிக்காரங்க திருப்பதிக்கு அடிக்கடி போக வேண்டாம். உங்களோட வீட்டுல இருப்பாங்க இல்லையா மற்ற ராசிக்காரங்க, அவங்க வேணா அடிக்கடி போகலாம். அப்போ வந்துட்டு உங்களுக்கு நல்ல நிலைமை வரும், உங்களோட தொழில் எல்லாமே முன்னேற்றம் வரும். நீங்க மட்டும் போறதை தவிர்த்துக்கோங்க. ஆனா மற்ற ராசிக்காரங்க எத்தனை முறை வேணாலும் போகலாம். உங்களோட வீட்டுல இருப்பாங்க இல்லையா மற்ற ராசிக்காரங்க, அவங்கள அடிக்கடி நீங்க திருப்பதிக்கு அனுப்புங்க. வாஸ்து சாஸ்திரப்படி வடகிழக்கு பகுதி பள்ளமாகவும் தெற்கு பகுதி உயரமாகவும் இருந்தால் அந்த பகுதி பிரபலம் அடைந்திருக்கும். திருப்பதி அத்தகைய வாஸ்து அமைப்புல அமைந்திருக்கக்கூடிய புகழ்பெற்ற தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். திருப்பதி இருக்கக்கூடிய வாஸ்து நிலைகளுமே ரொம்பவுமே சிறப்பான நிலையில தான் இருக்கு. இதனாலதான் திருப்பதி பிரபஞ்ச சக்தி அதிகமா ஈர்க்கப்படுவதா கூறப்படுது. இதனாலதான் இந்த 3 ராசிக்காரங்களும் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் போலாம், அடிக்கடி போகக்கூடாது. மற்ற ராசிக்காரங்கெல்லாம் எப்ப வேணாலும் போலாம். வருடம் முழுக்கவுமே திருப்பதி சென்று தரிசனம் செய்ய ஒரு சிறப்பான முன்னேற்றம் காண திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு எல்லோருக்குமே நல்ல ஒரு வழிபாடா பார்க்கப்படுது. இந்த ராசியில இருக்கிற நீங்க ஏற்கனவே திருப்பதி போயிருக்கீங்களா அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் இந்த ராசியில போயும் எனக்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களா இருந்தா அது ரொம்பவுமே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் தாங்க. அதுவுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்ற நண்பர்கள் எந்த ஒரு பயமும் இல்லாம திருப்பதி போறதுக்கு உங்களோட கமெண்டுமே உதவியா இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்குங்க. திருப்பதிக்கு நீங்க போகணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தா முன்னாடியே பிளான் போட்டு வச்சிருந்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான வேண்டி ஒரு காணிக்கை உண்டியில நீங்க சேர்த்து வச்சு அதுல சிறிது சிறிதா ஒரு தொகையை போட்டு நீங்க சேகரிச்சு வைக்கலாம். அந்த பணத்தை வச்சு கூட நீங்க திருப்பதி பயணத்தை தொடங்கலாம். மீதி இருக்கக்கூடிய தொகையை நீங்க கோயில் உண்டியல்ல போடுறது ரொம்பவுமே நல்லது. மேலும் திருப்பதிக்கு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சில தடங்கல்கள் வரும். என்னதான் நம்ம திட்டம் போட்டிருந்தாலுமே அந்த ஏழுமலையான் நினைச்சா மட்டும்தாங்க நாம திருப்பதி சென்று திருப்பதி ஏழுமலையான தரிசனமும் செய்ய முடியும். அதனாலதான் ஏழுமலையான முழு மனதோடு சென்று பார்க்கணும். முழு மனதோடு நம்மளோட மனதுல இருக்கிற பிரார்த்தனையுமே ஏழுமலையான் கிட்ட சொல்லணும். கட்டாயம் அனைத்து விதமான நன்மைகளுமே நமக்கு கிடைக்க ஏழுமலையான் உறுதுணையா இருப்பார். இந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகள் பலவும் வந்து சேரும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சீங்கன்னா நாங்க போடுற ஆன்மீக தகவல்கள் அனைத்தும் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதும் தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற நிறைய ஆன்மீக தகவல்கள் நம்மளோட சேனல்ல சொல்லியிருக்கோம். அந்த கோவிலின் சிறப்பு என்ன, எந்த கோவிலுக்கு எந்த ராசிக்காரங்க சென்றா மிகவும் செல்வந்தராக முடியும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. திருப்பதி ஏழுமலையான் அருளால் வாழ்க.